எல்லாமே புள்ளி விவரத்தோட தான் பேசுறேன். இதுதான் நம்மளோட இன்றைய நிலை. இந்த நிலையில நம்ம இந்தியா முழுக்கவே இந்த போராட்டங்கள் ஆங்காங்கே கிளர்ந்தெழுந்து கொண்டிருக்கின்றன. காரணம் என்னவென்று கேட்டால், அடிப்படையில் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக எப்படி ஒரு தென் தமிழகத்தில் இருந்து போராட்டம் ஆரம்பித்து வட தமிழகத்தில் சென்று மையம் கொண்டதோ, அதே போன்று தெற்கே ஆரம்பித்து விட்டது போராட்டம். ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பாக நமது இலங்கையிலே ஆரம்பித்து அங்கே ஆட்சியாளர்கள் கொள்ளையடித்து வெளிநாட்டிலே கொண்டே பதுக்கி அந்த நிலைமை எல்லோருக்கும் தெரியும். நாம் அனைவரும் நம்ம காணொலி வாயிலாக அனைத்தையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளக்கூடிய வசதி இருக்கிறது.
தண்ணி கேனை வாங்குங்க.
அது விரிவாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நடந்தது அங்கே? ராஜபக்சே குடும்பங்கள் அந்த மக்களை அடிமைப்படுத்தி உழைப்பை சுரண்டி அனைத்தையும் கொண்டு போய் வெளிநாட்டிலே பதுக்கி விட்டார்கள். அங்கே மக்களுக்கு பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டது. அங்கே வாகனங்கள் அனைத்தும் பெட்ரோல் பங்கின் முன்பாக அணிவகுத்து நின்ற காட்சியை நாம் பார்த்தோம். அனைத்து அரசு அலுவலகங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு ஆட்சியாளரான ராஜபக்சேவின் இல்லம் உள்பட அடித்து நொறுக்கப்பட்ட நிகழ்வை நாம் பார்த்தோம். அந்த நிகழ்வு எங்கே ஆரம்பித்து விட்டது? நமக்கு தென் தமிழகத்திலே, தென் தமிழகம், பழைய தென் தமிழகம் தான் அது, அங்கே ஆரம்பித்து விட்டது. இந்த ஆரம்பம் கடைசியில் எங்கே போய் முடியும்? வடக்கே போய் முடியும் என்பதற்கு அச்சாரமாகத்தான் இன்று இந்த ஆட்சியாளர்கள் நம்மளை ஆக்கிரமித்துக் கொண்டு ஆளுகின்றார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் என்ன, அப்போதிலிருந்தே என்ன பெரிய மாமன்னர்களா? அவர்கள் எல்லாம் பெரிய செல்வந்தர்களா? நம்மளை இன்று ஆண்டு கொண்டிருப்பவர்கள் நம்மளோடு நம்மளாக, நம்மளுக்கும் கீழாக அவர்கள் தெருவிலே நம்மளோடு சுற்றி திரிந்தவர்கள். ஏதோ நாவண்ணத்தை மட்டும் மூலதனமாக பயன்படுத்தி இன்றைய ஆட்சியாளராக உயர்ந்து கொண்டு தான் ஆட்சியாளர், தனக்கு பிறகு தனது மகன் ஆட்சியாளர், தனது மகனுக்கு பிறகு தன் பேரன் ஆட்சியாளர் என்கின்ற அளவிலே இந்த ஆட்சியை கொண்டு இந்த அதிகாரத்தை நம்ம மீது செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கு நம்ம என்ன பணி பார்க்கிறோமோ அதுதான் கரெக்டா ஆண்டான் அடிமையை கொண்டு வர்றாங்க. நம்ம என்ன பணி பார்க்கிறோமோ அந்த பணி தான் நமக்கான் உள்ளதிலேயே. இப்ப கிராம உதவியாளர்கள் இருந்தா அந்த காலத்துல எல்லாம் கருணை அடிப்படையில பணி நியமனம் என்பது அந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் கிரேட்ல பணி நியமனம் வழங்கப்பட்டு கொண்டு வந்தது. ஆனால் அதை ஜிஓ திருத்தி இன்னைக்கு அதே பணியிடம் ஆண்டான் அடிமை என்ற வாசகத்தை பயன்படுத்தி அதே பணியிடம் தான் வழங்க முடியும் என்று ஜிஓ போட அவர்களுக்கு துணிவிருக்கிறது என்றால், அப்போது மனிதர்களை அவர்கள் எவ்வளவு எளிமையாக எடை போட்டு விட்டார்கள் என்பதை நாம் உங்களது யூகத்துக்கே விட்டு விடுகிறோம். காரணம் என்ன? 5 ஆண்டுக்கு ஒரு முறை நாம் ஜனநாயகத்தில் ஏற்கனவே செய்த ஆட்சியாளர் மீது குறை இருந்தால் அவர்களை தூக்கி எறிவதற்கு அதிகாரம் நமக்கு கை விரலிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா என்றால் அதுதான் கேள்விக்குறியாக உள்ளது. இன்று அது ரூபாய் நோட்டுக்கு மாறி போய்விட்டது. அதை கருத்தில் கொண்டு அவர்களும் கார்பரேட் கம்பெனிகளை வைத்துக் கொண்டு இன்று நம்மளை ஆளுகின்றார்கள். இன்று தீட்டுகின்ற அனைத்து திட்டங்களும் நமது ஐஏஎஸ்கள் தீட்டுகிறார்கள் என்று மட்டும் நீங்கள் நினைக்க வேண்டாம். அண்டாமூலை ஐஏஎஸ்களை அவர்கள் நம்புவதே இல்லை. யார் என்றால் இப்போது இருக்கக்கூடிய எந்த ஆட்சியாளர்களும் நம்புவதில்லை. ஐஐடியில் படித்த, ஐஎம்எம் படித்த கார்பரேட் வைத்துக் கொண்டு இன்று ஆட்சி நடத்துவதற்கு வழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிபுணர்களை கையில் வைத்துக் கொண்டு அவர்கள் போட்டுக் கொடுக்கக்கூடிய திட்டத்தை IASகளிடம் கொடுத்து அதை செயல்படுத்த சொல்கிறார்கள். இது எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. கண்டிப்பாக இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஜோகோ ஆப் என்று நம்ம இப்ப பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோமே, அது ஒரு தனியார் கம்பெனிக்கு சொந்தமான ஆப். எல்லாமே நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாமே மறைமுகமா நம்ம தனியாருக்கு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தனியார் மையத்துல நம்ம வந்து அத்துக்கூலிகளாக இன்று வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நம்மளோட நிலை என்னையிலிருந்து நம்மளோட அடிப்படையான நிகழ்வுகள் பறிக்கப்பட்டு விட்டது என்றால், இது கிட்டத்தட்ட 2003 அந்த ஜீவோ போட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நம்மளிடம் பறித்தார்களே, அன்றையிலிருந்து நமது அரசு ஊழியரோட முழு உரிமையும் பறிக்கப்பட்டு விட்டது. நாம் அன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு ஒரு பார்ட் டைமா ஒரு பேருக்கு தான் நம்ம அரசு ஊழியர்களாக இன்று பணி செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் எல்லாரும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இடத்திற்கு நம்ம எல்லாரும் தள்ளப்பட்டிருக்கிற காரணம் என்ன? இவ்வளவு பேர் இந்த இடத்துக்கு வந்திருக்குங்க. ரொம்ப பேர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் இவ்வளவு முகாம் நடந்த பிறகு இன்று தானே நீங்க போராட்டத்தை அறிவிச்சிருக்கீங்க, நீங்க என்னையா மாநில மையம் மாவட்ட மையம் இப்படி வந்து நீங்க கடைசி நேரத்தில் எங்க உயிர் போற நேரத்துல வந்திருக்கிறீங்க. உயிர் போற நேரத்தில் காக்கக்கூடியவர்கள் தான் போராட்டக்காரர்கள், அதுதான் முக்கியம். இதே சமயத்துல உங்களை முன்னாடியே போராட்டத்துக்கு அழைத்திருந்தா இவங்களோட போய் சேர்ந்ததுக்கு நம்ம பணியை பார்த்துட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற நினைப்பு வந்திருக்கும். உங்களுக்கு என்ன ஏற்பட்டு போச்சு? இப்ப அழுத்தம் ஏற்பட்டு விட்டது. இப்ப ஆட்டோமேட்டிக்கா கழுத்தளவு தண்ணி போனா தண்ணி போயிருச்சுன்னா ஜாம்போனா என்ன முளம்போனா என்னன்னு இன்னைக்கு எல்லாரும் வந்து எங்கே உட்காந்துட்டோம், இங்கே உட்காந்துட்டோம். இதுதான் இன்னைக்கு தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய நிலை. இந்த நிலையை நம்ம மாற்றணும்னு சொன்னா நம்மகிட்ட கண்டிப்பா ஒற்றுமை வேணும். அந்த ஒற்றுமையை நம்ம இடத்துல இருந்து தான் நம்ம தொடங்கணும். ஆங்கில ஆட்சியை விரட்டி அடிப்பதற்கு அடிப்படையில் காரணமாக வித்திட்டது என்றால் அரசு ஊழியர்களோட போராட்டம். அது எங்கே இராணுவ புரட்சி ஏற்பட்டது. அரசு ஊழியரிடம் புரட்சி ஏற்பட்டால் மட்டும்தான் அந்த புரட்சி வெகுஜன புரட்சியாக மாறும். அந்த புரட்சி கடைசியில் வெற்றியை நோக்கி செல்லும். ஏனென்றால் நமக்கு சுய ஒழுக்கம் மற்ற அதீதமான அறிவு மற்றும் போராடும் தன்மை, ஒருங்கிணைக்கக்கூடிய தன்மை அனைத்தும் உள்ளவர்கள் அரசு ஊழியர்கள். அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் என்ன தெரியும்? அவர்கள் எப்படி மக்களை ஏமாற்றி திட்டங்களை அறிவித்து ஓட்டு வாங்கி இவர்களை அடிமையாக்குவது என்பது மட்டும்தான் அவர்களோட சிந்தனையாக இருக்கும். அவர்கள் இன்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்களே, இன்னோவா காரிலும் ஃபார்ச்சுனர் கார், இன்னும் என்னென்னவோ கார்லாம் சொல்றாங்க. அந்த காரெல்லாம் நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. அந்தந்த கார்லாம் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணி அவங்க பயணிக்கிறாங்களே, அந்த காரு ஒரு கிலோமீட்டருக்கு எத்தனை லிட்டர் பெட்ரோல் குடிக்கும், எத்தனை லிட்டர் டீசல் குடிக்கும் என்று தெரியுமா உங்களுக்கு? அந்த டீசல் எல்லாம் நம்மளோட வேர்வைகளாக, நம்ம வேர்வையாக சிந்தி உழைத்த பணத்திலிருந்து வரக்கூடிய டீசல். அந்த கார்கள் எல்லாம் நமது உழைப்பிலிருந்து வந்த கார்கள்.
அப்புறம் அப்புறம்
அவர்கள் சொகுசாக அனைத்தையும் அணிவித்துக் கொண்டு பென்ஷன்ல கை வைக்கிறாங்க, நம்மளோட சரண்டர்ல கை வைக்கிறாங்க, நம்மளுக்கு இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புல கை வைக்கிறாங்க. வேலை வாய்ப்பு என்பது நமக்கு அரசியலமைப்பு சட்டத்திலே வழங்கப்பட்ட உரிமை. அந்த வேலை வாய்ப்பை மறுக்கும் பட்சத்தில் அதற்கான போராட்டமும் நடத்தக்கூடிய உரிமையும் இன்று நாம் இங்கே கூடி உட்கார்ந்திருக்கிறோம் என்றால் எந்த தைரியத்தில் உட்கார்ந்திருக்கிறோம்? அரசியலமைப்பு சட்டத்திலே நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது போராடுவதற்கான உரிமை. அதை எல்லாரும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். காலையில ஒரு மெசேஜ் பார்த்தோம், என்னன்னு கேட்டாக்க, மாவட்ட அதிகார மையத்திலிருந்து யார் யாரெல்லாம் போராட்டத்தில் கலந்துக்கிறீங்க, அவங்க பேரெல்லாம் கொடுங்கன்னு ரொம்ப ஆளுங்க ஆடி போச்சு, எதையோ நம்ம பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, நான் இப்பதான் ப்ரொஃபஷன் டிக்ளேர் ஆகல, எனக்கு வந்து நான் இந்த ஒரு வருஷத்துல ரிட்டையர்ட் ஆக போறேன், இன்னும் பல்வேறு காரணங்களை சொல்லி இந்த போராட்டத்திலிருந்து பின்வாங்க நம்ம ஆட்கள் இன்றும் பயந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக சொல்கிறேன், நமக்கு அடிப்படை உரிமை வந்து அரசியலமைப்பு சட்டத்திலேயே வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த உரிமையை பயன்படுத்தி நம்மளை அந்த அரசாங்கம் என்ன செய்தாலும் மீள நமது வேலையை நம்மளால் பெற முடியும் அப்படிங்கிறத எல்லாரும் நீங்க உள்வாங்கிக்கணும். நம்ம எல்லாருக்கும் இங்க நான் பேசுற அனைத்து கருத்துக்களும் இன்னைக்கு நம்ம இங்க கூடியிருக்க அனைவரும் மனதிலும் பதிகிற நட்டம் மட்டுமல்லாமல் நீங்கள் தான் யாரும் மக்களை தினந்தோறும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருக்கின்றீர்கள், மக்களை வழிநடத்தக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். மக்களுக்கு புரியும் வண்ணம் எடுத்து மக்கள் நினைக்கிறார்கள், மக்களுக்கு நமக்குமான அந்த பகை உணர்வை இந்த ஆட்சியாளர்கள் வெகுவாக தூண்டிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் உங்களோட கனிவான பேச்சால் விவரமான புள்ளி விவரத்தோடு எடுத்து பேசி உண்மை நிலவரம் என்ன, யாருக்காக போராடி கொண்டிருக்கிறோம், இன்னைக்கு பொதுமக்களாக இருக்கக்கூடிய ஒரு வீட்டிலிருந்து தான் நாளைக்கு அரசு அதிகாரியாக ஒருவன் வரப்போகிறான், அவனுக்காக தான் நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். அவனோட உழைப்பையும் சுரண்டி இந்த அதிகார வர்க்கம் தின்று கொண்டிருக்கின்றது, அவருக்காக தான் நாம் போராடி கொண்டிருக்கின்றோம் என்ற உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நம்ம முதல்ல கவர்மெண்ட் வந்து சீரழிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாக்க, சீர்கேடு ஏற்பட்டு போச்சு அப்படின்னு சொன்னாலே அந்த கவர்மெண்ட் என்ன ஆயிரும் கேட்டா டிசால்வ் ஆயிடும். நிர்வாகத்துறைங்கிறது வருவாய்த்துறை தான். நம்ம வருவாய்த்துறை தான் முதன் முதல்ல தோற்றுவிக்கப்பட்ட துறை. அதுதான் அனைத்து துறைகளுக்கும் தாய்த்துறை. அந்த வருவாய்த்துறையிலேயே அவங்க அவுட் சோர்சிங்ல ஆள் கொண்டு வர்றாங்கன்னு சொன்னாக்க அப்ப ஆட்டோமேட்டிக்கா செல்லரிக்க ஆரம்பிச்சிருச்சு, அரசாங்கத்தை செல்லரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இலங்கை நிலை இங்கே வருவதற்கு இன்னும் அந்த அங்கே அடிச்ச புயல் இங்கே வீசுவதற்கு இன்னும் சொற்ப காலங்களே இருக்கிறது என்பதை அந்த ஆட்சியாளர்கள் உணர்வதாக தெரியவில்லை. அவர்களுக்கு உணர்த்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இலங்கையிலே கையேந்தி திரிந்து நம்ம இருந்த மக்களின் நிலையை நாம் நன்கு அறிவோம். அந்த நிலைக்கு நாம் சென்றுவிடக்கூடாது. நம்மளை நாம் தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பாக நம்மளுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளையும் பயன்படுத்தி இந்த ஆட்சியாளர்களுக்கு உரிய பாடத்தை நம்ம புகட்ட வேண்டும். நம்ம என்னென்னமோ நம்ம இதுல இருக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாம் விட்டுட்டு நான் வளர்ச்சி எதையோ பேசிட்டு இருக்கேன்னு நீங்க எல்லாம் நினைப்பீங்க. ஏன்னு கேட்டா இதுல இருக்க கோரிக்கைகள் எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். நம்மளோட பணி அழுத்தம் என்னன்னு நமக்கு தெரியும், நம்ம இந்த பணியை எவ்வாறு செய்யறோங்கிறது நமக்கு தெரியும். ஆனா இன்னைய உலக சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நல்லாவே நம்ம புரிஞ்சுக்கணும். அனைத்து நாடுகள்லையும் ஜனநாயகம் எப்படி இருக்குது, நம்ம நாட்டுல ஜனநாயகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நல்லா பாத்துக்கணும். ஆனா நம்ம இப்ப தமிழ்நாட்டோட நிலை எப்படி இருக்குன்னு கேட்டா ரெண்டு கட்சி தான் நம்ம ஒண்ணு இந்த வருஷம் நம்ம ஆளுங்கட்சியா இருப்போம், இல்லைன்னா அடுத்த வருஷம் எதிர்கட்சியா இருப்போம், அதுக்கு அடுத்த வருஷம் ஆளுங்கட்சியா வந்துருவோம். அது அடுத்த 5 வருஷத்தை நம்ம பேலன்ஸ் பண்றதுக்கு தேவையான அளவு நம்ம சம்பாதிச்சு வச்சுக்கிட்டா நம்ம ஓட்டிக்கலாங்கிற தெனாவட்டில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு கேள்விக்குறி வந்துருச்சு. அந்த கேள்விக்குறியை மேலும் நம்ம உறுதிப்படுத்தினாதான் இவங்களுக்கெல்லாம் புத்தி வரும் போல இருக்கு. ஏன்னு கேட்டா இப்ப 3வது சான்ஸ் 4வது சான்ஸ் எல்லாம் நமக்கு நிறையவே இருக்குது. அந்த சான்ஸ்களை நோக்கி நம்மளை தள்ளிக்கிட்டு இருக்காங்க இவங்க எல்லாருமே. இன்னைக்கு நம்மளுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நம்ம வீட்டு வரிப்பணத்துல நம்ம வீட்டு காசுல போடக்கூடிய இந்த திட்டங்கள்ல அந்த திட்டத்தை நம்ம ஓசி பஸ்ன்னு நம்மளை அதிகார வர்க்கத்துல இருக்கவங்க திட்டுறதும், நான் கொடுத்த 1000 ரூபாயில தான் நீங்க வந்து பவுடர் போட்டுக்கிட்டு மினுமினுன்னு வர்றீங்கன்னு சொல்லி பேசுறதும் எவ்வளவு அருவருக்கத்தக்க ஒரு நிகழ்வா இருக்குது. இந்த நிகழ்வுக்கெல்லாம் தக்க பாடங்கள் அவர்களுக்கு புகட்டப்படும் என்பதை இந்த தருணத்துல தெரிவிச்சுக்கிறோம் நம்ம. அடுத்ததா அரசு ஊழியர்களோட பென்ஷன்ல கை வச்சிருக்கீங்க, சரண்டர்ல கை வச்சிருக்கீங்க, பதவியில கை வச்சிருக்கீங்க. இது எல்லாமே உங்களுக்கு வருங்காலத்துல இந்த எப்படி பிரதிபலிக்கும் என்பதை நீங்க பாப்பீங்க. இந்த ஆட்சி யாரால் அமைஞ்சது? நீங்க ஆட்சி அமையில நாங்க வந்து உங்களுக்கு பெரிய திலர் இதுல தீவுத்திடல்ல பெரிய ஒரு மாநாடு நடத்தி உங்கள் முதல்வரை நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கையில நீங்க என்ன சொன்னீங்க அதெல்லாம் மறந்துட்டு நாங்களும் நாயா கத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் இப்படி நிக்கிறேன்னா என்ன ரொம்ப பேர் நீங்க எல்லாம் என்ன நினைச்சீங்கன்னு கேட்டா, இவர் சாரு HS வந்து என்ன வரமாட்டேறாருன்னு கேட்டா கேம்புக்கே வரமாட்டேங்கிறாரு, எங்கேயோ ஆபீஸ்ல இருந்துக்கிறான் நம்பிய. நான் எங்க போனேன்? எங்கேயும் போகல, ஊர் ஊரா சுத்தி திரிஞ்சேன். எதுக்காக? சங்கம் வளர்க்கறதுக்காக. இது மாதிரி கத்திக்கிட்டு இருந்தேன் எங்களா ஊருக்கும் போய் மாவட்டம் மாவட்டமா போறது, வட்டம் வட்டமா போறது. என்னோட நம்ம தோழர் வழிகாட்டி தோழர் ஜபருல்லா சாரும் அவரு தான் வழிகாட்டி நமக்கு. அவர் இழுத்துட்டு போயிடுவாரு. சுத்தி சுத்தி எங்கும் போய் கத்திக்கிட்டு இருந்தோம். இதுதான் செஞ்சோம் நாங்க, வேற ஒன்றும் செய்யல. இருந்தாலும் உங்களை அப்பப்போ வந்து பார்த்துட்டு நீங்க படுற அல்லல் தொல்லைகள் எல்லாம் கணக்கெடுத்துக்கிட்டு போய் நாங்க மற்ற இடத்துல பேசுறதுக்காகத்தான் அந்த வேலையெல்லாம் செஞ்சோம். அதே நேரத்துல நம்ம சார் சொன்னது போல ஆலங்குடி வந்து புரட்சிக்கு மித்திட்டது, புகழுக்கு மித்திட்டது. ஏனென்றால் நான் பல்வேறு மாவட்டத்துகள்ல பணிபுரிஞ்சிருக்கேன் ஏற்கனவே. அந்த பணிபுரியக்கூடிய காலகட்டங்கள் அங்கே இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் வேறு வேறு விதமாக இருந்தது. ஆனால் ஆலங்குடியை பொறுத்தளவுல நாங்க போராடவும் துணிந்தவர்கள், அதே நேரத்தில் மக்களுக்கு தோள் கொடுக்கவும் துணிந்தவர்கள். மக்கள் பிரச்சனைகளுக்கு எந்த மனுவோடு வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு உறுதியோடு நாங்கள் தீர்வு கொண்டு கொடுப்போம் என்று தோளோடு தோள் நிற்கக்கூடியவர்கள். அதனால இங்க மக்கள் நமக்கு எப்பவுமே உறுதுணையா இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததா இனிமேலும் இன்னைக்கு நம்ம நடத்துற இந்த காத்திருப்பு போராட்டம் அரசின் செவிகளுக்கு பலமாக ஒரு பெரிய சம்மட்டி அடியாக சென்று சேரும் என்பதில் எவ்வித ஐயப்பாடும் இல்லை. எங்களை போன்ற மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர்களை இந்த சிஐடியை வச்சு மிரட்டுறது, அப்புறம் போலீஸை வச்சு ஏதாவது மிரட்டுறது, இந்த வேலையெல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க தான். அதை பத்தியெல்லாம் கவலைப்படுற ஆளுங்க இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோம். அப்படியெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால யாரும் எந்த கவலையும் கொள்ள தேவையில்லை. நம்ம வந்து நம்மளோட மாநில மையம் நமது கோரிக்கைகளுக்கு மாநில மையத்தை அழைத்து அரசாங்கம் பேசி ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி தராத வரைக்கும் இந்த உங்களுடன் ஸ்டாலின் பெட்டிஷனை நம்ம ஒரு பெட்டிஷன் கூட தொட மாட்டோம். நேற்றுக்கு வரைக்கும் எல்லாருக்கும் போன் அடிச்சு இல்லை சார், இன்னைக்கு காலையில வந்து நின்றுக்கிட்டு இப்படி சொல்றீங்களே சார்னா, நேற்றுக்கு வரைக்கும் இருந்த நிலை அது. ஆனா இன்றைய காலையிலிருந்து நமது நிலை என்ன ஆகிவிட்டது? மாறிவிட்டது. இன்றையிலிருந்து இதுதான் நிலை. இன்னும் மறுநாள் என்று வருமோ அன்றைய நம்ம நிலை மாறும், அவ்வளவுதான். அதனால நிலையை மாற்றிக்கொள்வது நமக்கு ஒன்றும் பெரிதல்ல. அவர்கள் நிலையை அடிக்கடி மாற்றிக்கொள்கிறார்கள், நாம் மட்டும் நிலையை மாற்றிக்கொள்ளக்கூடாதா? அவர்களுக்கு நியாயம் நமக்கு ஒரு நியாயமா? நம்மளோட பவர் என்னன்னு அவங்களுக்கு நம்ம இந்த தடவை நம்ம கண்டிப்பா காட்டியே ஆகணும். நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். இந்த இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள்ல இப்ப இன்னும் உத்வேகமா நாங்க கொஞ்சம் விஓஎஸ் கிராம உதவியாளர்கள்லாம் இல்லாம ரொம்ப தவிச்சு போய் இந்த இடத்துல நின்றுக்கிட்டு 4-2 பேர் கத்திக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு உண்மை உள்ளபடியே என்ன இருந்துச்சுன்னு கேட்டாக்க, பேசு எங்களுக்கு ஒரு அந்த போராட்டம் நடத்துனது மாதிரி திருப்தியே இல்லை. இன்னைக்கு இந்த அரங்கம் நிறைந்த இந்த உங்களெல்லாம் பார்த்த உடனே மிகுந்த மகிழ்ச்சியா இருக்குது. உற்சாகத்துல என்ன சொல்றதுன்னே தெரியல. எனக்கு அடிச்ச ஜுரம்லாம் பறந்து ஓடி போச்சு, அவ்வளவு உற்சாகமா இருக்குது. ஏன்னு கேட்டா 2 நாளைக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு காய்ச்சல். சார்கிட்ட காலையிலே சொன்னேன், சார் என்னால இன்னைக்கு முடியாது, நீங்க தான் எல்லா